வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் உளுந்து வடை வீட்டில் ஈஸியாக மொறு மொறு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு நான் வந்து எடுத்துருக்கிற உளுந்து வந்து 200 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் தண்ணியில் ஊற போடுறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறணும் இந்த உளுந்து. இதுக்கு வந்து நான் 2 டீஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரிசி சேர்க்கறதுனால இதோட அரிசி இந்த வடையோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சி கிரைண்டரில் எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து மாவு ஊறிடுச்சு. இப்போ வந்து உளுந்து ஊறிடுச்சு. 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறோம். தண்ணி ஊற்றவே கூடாது, தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். மிக்சியிலலாம் அரைக்கக்கூடாது. வடைக்கு வந்து நம்ம கிரைண்டரில் தான் அரைக்கணும். அப்போ தான் வடை வந்து நிறைய இருக்கும், குவான்டிட்டி நிறையா இருக்கும் நமக்கு. உளுந்து வடைக்கு வந்து நம்ம கிரைண்டரில் தான் ஆட்டணும். கிரைண்டரில் அரைச்சா தான் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா அது வந்து உளுந்து வடை அதிகமாக காணாது, அந்த ஹார்டாக இருக்கும். அதனால் கிரைண்டரில் முடிஞ்ச அளவு கிரைண்டரில் ஆட்டுங்க, அரைங்க. இப்போ நீங்கள் இட்லிக்கு போடும்போது கூட உளுந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கூட நீங்கள் வடை செய்யலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு இதிலே போட்டுக்கலாம். இது நல்லா உப்பு நல்லா கரெக்டாக இருக்கும். தூள் உப்பு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் நல்லா வடையில் டேஸ்ட் ஏறும் நல்லா. இப்போ நம்ம நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. மாவு நல்லா கட்டியாகவும் இருக்குது. இப்போ நம்ம அள்ளிடலாம். இப்படி கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் பக்குவம். கையில் ஒட்டாமல் வரதில்ல, இதுதான் பக்குவம். தண்ணியே ஊற்றக்கூடாது. அள்ளிட்டு நம்ம வடை சுட போகலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து இப்படி நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னா மிதக்கணும், தண்ணியில் மிதக்கணும். அப்போ வந்து எல்லாமே அரிசி மாவு உளுந்து மாவு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து எண்ணெயெல்லாம் குடிக்காது. நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்லாம் அளவு போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் சுட்டுட்ருக்கு. இப்போ வந்து இதில் என்னென்ன நம்ம கலக்க போகிறோம் அப்படின்னா, மிளகு ஜீரகம், மிளகு ஜீரகம் கலந்தாச்சு. இதில் வந்து வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம மாவை பிசைஞ்சிடலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வடை போட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் சுட்டுட்டு சுடட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம். இஞ்சி தருவிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்தாச்சு. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து காயாமல் போட்டேன். செக் பண்ணிவிட்டு நல்லா இதான பிறகு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு, இதுக்கு வடை மேக்கர்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து மாவு கரெக்டாக பதமாக இருந்துச்சுன்னா எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வந்து நல்லா போட்டு எடுக்கலாம், அளவாக போட்டு எடுக்கலாம். கையை அப்பப்போ தண்ணி தொட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போடுங்க. பெரிய வடையாக இப்போ நிறைய சின்ன சின்னதாக போட்டால் நிறைய போடலாம். இப்போ வந்து நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம மறுபடியும் பெரட்டி விடணும். இப்போ ஒரு ஒரு வடையாக நம்ம திருப்பி விட்டுடலாம்.
நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வேகணும். போடக்கூடாது, இப்போ வெயிட் பண்ணணும். வடை வந்து கிரைண்டரில் அரைச்சா தான் உங்களுக்கு வந்து நிறைய வடை வரும். கண்ணன் நிறைய நிறைய வடை சுடலாம். இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்க அப்படின்னா ஒரு 15-20 வடை வரும். 15 வடை வரும் கரெக்டாக. ஒரு 100 கிராம் உளுந்து போட்டிங்கன்னா வரும். ஆனால் வந்து இந்த மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா மாவு அரைஞ்சி போட்டால் நீங்கள் என்ன தான் ஐஸ் வாட்டர் ஊற்றினாலும் ஐஸ் கட்டியை போட்டு அரைச்சாலும் அது வந்து வடை வந்து டேஸ்ட் வரவே வராது. கிரைண்டரில் அரைக்கிறது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைக்கிறது அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு வரவே வராது. முடிஞ்சளவு அவசரத்துக்கு அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ கிரைண்டர் இல்லை மிக்சியில் தான் அரைக்கணும் அப்படின்னா அரைச்சிக்கலாம். ஆனால் வந்து கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு அந்த கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும். ஒரு நாள் வீட்டில் சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஒரு பாதி வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அடுத்த ஷிஃப்ட்டு போடணும். அப்படி போட்டால் தான் அந்த ஒரு ப்ரௌனாக வரும். டீ கடையிலலாம் அப்படி தான் செய்வாங்க. ஒரு ஷிஃப்ட் எடுத்துருவாங்க, மறுபடி போடுவாங்க. அப்போ ஒரே மாதிரி கலர் வரும், நல்லாயிருக்கும். அப்படி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒரே இதில் வேக வச்சுக்கலாம். இதை வந்து இப்படி எடுத்து வச்சிடணும். ஒரு தோசைக்கல்லை வந்து ஈரம் இல்லாத தோசைக்கல்லை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதில் வந்து வடையை வந்து ஒரு ஷிஃப்ட் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம புதுசாக மாவு போட்டுட்டு அந்த வடையை வந்து நம்ம போடுவோம். பரட்டி போட்டுட்டு ஃபஸ்ட்டு உள்ள வடையை மறுபடியும் போடணும். அப்படி போடுறப்ப உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கலர் வரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து போடலாம். மாவு உங்களுக்கு தண்ணி எல்லாம் கரெக்டான இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஷேப்பில் நல்லா வரும் வடை. அப்படி நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சு அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதிகமான அரிசி மாவு கலக்கலை, கொஞ்சோண்டு ஒரு 100 கிராம்னா ஒரு ஸ்பூன் போடலாம். நான் 200 கிராம் போட்டேன், அதனால் 2 டீஸ்பூன் போட்டேன். பச்சரிசி போடணும்.
பழைய இரும்பு, தகரம், பிளாஸ்டிக், பேப்பர், நோட்டு, புக்கு வாங்குறது.
இப்போ இந்த 4 வடை இருக்கும் போதே நம்ம இந்த வடையை போட்டுடலாம்.
பழைய கிரைண்டர்,
இது வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும்.
இப்போ செவந்து வர வடையை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம இந்த 3 வடை போட்டிருக்கோம். இந்த ஒரு 4 அதை ஒரு பக்கம் வச்சுருவோம். இந்த ஒரு 4 வடை வந்து நம்ம மறுபடியும் போட்டிருக்கோம். வேக வைக்கிறதுனா வேக வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யறது ஹோட்டல்ஸில் டீ கடைங்களில் செய்கிற சீக்ரெட் வந்து இதுதான். இப்படி தான் செய்வாங்க. எண்ணெயெல்லாம் குடிக்காது. நம்ம அரிசி மாவெல்லாம் திட்டமாக போட்டிருக்கிறதுனால எண்ணெய் குடிக்காது. நம்ம தோசை கல்லில் நம்ம வைக்கிறதுனால அதில் உள்ள எண்ணெயெல்லாம் அந்த இழுத்துக்கும், கல் வந்து இழுத்துக்கும். மறுபடியும் நம்ம டிஷ்யூ பேப்பரில் போடுவோம். நல்லா செவக்கணும் வடை. இப்போ நல்லா பபுள்ஸ் அடங்கி நல்லா வெந்துருச்சு வடை. இப்போ வந்து இந்த தோசை கல்லில் வைங்க இந்த வடையை. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் முடிஞ்சளவு அதை இறங்கிடும். அதிரசமாக இருந்தாலும் சரி, வடையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தோசை கல், ஈரம் இல்லாத தோசை கல்லில் அப்படி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் வந்து அது இறங்கிடும். அதில் கல்லில் எண்ணெய் இறங்கினா நம்ம தோசை ஊற்றும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த வடையும் எடுத்துடலாம், வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற வடையை இப்போ எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வடை போடுவோம். போட்டுட்டு நம்ம இப்போ ஏற்கனவே போட்டு வச்ச வடையும் இதில் போட்டுடலாம். அப்பப்போ ஃப்ளேம் வந்து பார்த்துக்கிட்டு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப எரிஞ்சதுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொட்டுங்க கையில், அப்போ தான் கையில் ஒட்டாது. இப்போ நம்ம ஏற்கனவே போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு ஃபஸ்ட்டில் எடுத்தோம்ல, அந்த வடையை வந்து நான் ஃபஸ்ட்டில் போடுற வடை வந்து செவந்து வராது, வெள்ளையாக இருக்கும். மறுபடியும் எண்ணெய் காய காய வடை வந்து செவந்து வரும். இப்போ நம்ம இந்த வடையை போட்டுடலாம். இந்த ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல வெள்ளையாக, அந்த வடையை போட்டுடலாம். இது நல்லா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது வடை. நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் எடுக்கணும் அந்த வடையை. அந்த வடையும் எல்லாமே வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. என்னாச்சு?